அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஆடி மாதம் கடை ஞாயிறு அப்படிங்கிறதுனால திருக்கடையூர் கோயில் வரையும் போயிட்டு வரலாம் அப்படின்னு ஒரு பிளானு. சரி, அதை போலவே பூவெல்லாம் வாங்கி கட்டி எடுத்துகிட்டு சாமிக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சுங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு மணிக்கெல்லாம் வீட்டை விட்டு கிளம்பிட்டு கோயிலுக்கு ஒரு ஏழரை கிட்ட போயாச்சு. கோயிலுக்கு போய் நல்ல ஒரு அமைதியாக திவ்யமாக தரிசனம் பார்த்துட்டு வந்தோம். திருக்கடையூர் கோயிலில் காலசம்ஹாரமூர்த்தி, ஸ்ரீ பாலாம்பிகை, அமிர்தகடேஸ்வரர், அபிராமி அம்பாள் இவங்கெல்லாம் ரொம்ப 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 ஸ்பெஷலுங்க. எனி டைம் அறுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் எப்போதும் நடந்துக்கிட்டே இருக்கும். நாள் நேரமெல்லாம் கிழமையெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முறை திருக்கடையூர் வந்துட்டு போங்க. ஆடி மாதம் நான் திருக்கடையூர் போனேன் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வாராகி அம்மனுக்குன்னு ஒரு சிறப்பு வழிபாடு செஞ்சுட்டு தாங்க வருவேன். அதன் போலவே இந்த வாட்டியும் புடவை எடுத்துகிட்டு மாவிளக்கு மாவெல்லாம் வீட்டிலே செஞ்சு எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு சர்க்கரை பொங்கல் செஞ்சு எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு பிடித்தமான மாதுளம்பழம், வேறு என்ன எடுத்துகிட்டு போனேன், வேர்க்கடலை இதெல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. போயிட்டு அழகாக அவங்களுக்கு விரலி மாலை மஞ்சள் கட்டி அதுவும் நல்லா அழகாக அலங்காரம் பண்ணி அழகு பார்த்துட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சிறப்பாக அம்மனை வழிபட்டுட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்புனோம். சில கோயில்களில் சப்த கன்னிகள் உள்ளே நீங்கள் கிட்டலாம் போக முடியாது. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. தாராளமாக கிட்ட போகலாம். உங்களுக்கு பிடித்த மலர்களை கொண்டு போங்க. என்ன பொருள் அர்ப்பணிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, வேண்டுதல் இருக்கோ, நீங்கள் அப்படியே அழகாக வச்சுட்டு வேண்டிட்டு வரலாங்க. அதனால் நீங்கள் உங்களுக்கு திருக்கடையூர் வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா மறக்காமல் அங்கே இருக்கிற வாராகியையும் பார்த்துட்டு வந்துடுங்க. சரிங்க, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.